ஏடுகளில் மறைந்திருக்கும் சொற்களைப் போல நீங்கள் தாகத்தோடு இருக்கிறீர்கள். இறை அருள் கிடைத்தால், இயற்கையின் பேராற்றல் வாய்த்தால் அந்த துளி வந்து சேரும். வந்து சேர்ந்த அந்த சரியான நேரத்தில் நீங்கள் வாங்கி பிடித்துக் கொண்டீர்கள் என்றால் அந்த நீர்த்துளி முத்தாக மாறும் என்பதைத்தான் அப்பா எப்பொழுதோ எனக்கு தாலாட்டில் சொல்லிவிட்டு போனார். வார்த்தைகள் தான். நல்ல சொற்களை யோசித்து பார்க்கின்ற பொழுது கிடைக்கிறதா நமக்கு? ஏன் கிடைப்பதில்லை? எதற்கு கிடைக்க வேண்டும்? எப்படி அதை பெற்றுக்கொள்வது? இதோ இந்த சகோதரி உங்களுக்கு ஐந்து விதிகளை சொல்லிவிட்டு போகிறேன். உங்கள் மன அறைகளில் கல்வெட்டா இந்த ஐந்து விதிகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நான் பல நேரங்களை யோசிச்சு பார்ப்பேன். ஏதேனும் ஒரு சொல் வந்து சேர்ந்தா என்னை நானே அதை முழுமையாக என்னை நேர்படுத்திக் கொள்வதற்கு அது பயன்படுகிறதா என்று பார்ப்பேன். பயன்படுகிறது என்ற ரிசல்ட் கிடைச்ச உடனே சொல்ல ஆரம்பிப்பேன். ரிசல்ட் கிடைச்சிருச்சு, அதனால இந்த ஐந்து விதிகளை சொல்றேன். இந்த வயதில் தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒதுக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் பிறந்த நான் இன்றைக்கு உலகமெல்லாம் சுற்றி வரக்கூடிய ஒரு பேச்சாளராக, பல்கலைக்கழகத்திற்கு கீழே இயங்கக்கூடிய நீதிபதி பஷீர் அகமது சையத் மகளிர் கல்லூரி என்கின்ற எஸ் ஐ டி கல்லூரியில் இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் பேராசிரியராக, ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கியத்தை ஆய்வு செய்த காரணத்தினால் முனைவர் பெற்ற பட்டம் பெற்றவளாக, முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு மேல் பயணம் செய்யக்கூடிய ஒரு பயணியாக நிற்கிறேன் என்று சொன்னால் சில வார்த்தைகளின் ரகசியங்களை புரிந்து கொண்டிருக்கிறேன். அதை உங்களுக்கு கடத்துவதற்காக வந்திருக்கிறேன். ஒரே ரகசியம் என்ன தெரியுமா? என்னாலே முடிகிறது என்றால் உங்களால் ஏன் முடியாது? ஏன், எதற்கு, எப்படி என்று கேட்காமல் வாழ்க்கையில் ஒருபோதும் நம்மால் அமைதியாகவும் நிறைவாகவும் வாழ்ந்துவிட முடியாது. அடிமையாகத்தான் வாழ முடியும். எனக்கு அடிமையாக வாழ்வதில் உடன்பாடு கிடையாது. சுதந்திரத்தை நேசிப்பவள் நான். அதனால் இதை சொல்லிவிட்டு போகிறேன். மிக சூட்சுமமாக இதை நான் சொல்லுகிறேன். அடிப்படையில் சில வார்த்தைகளுக்கான தெளிவு பிறக்கின்ற பொழுதுதான், அதன் ஆழத்தில், அர்த்தத்தின் ஆழத்தில் சென்று அதை கை கொள்ளுகின்ற பொழுதுதான் ஞானத்தினுடைய கதவு திறந்து கொள்கிறது. மிக சாதாரணமான ஒரு சூழலில் பிறந்த என்னால் இப்படியெல்லாம் வர முடிகிறது என்றால் இதுதான் நான் சொல்லுகின்ற உலகத்திற்கு நான் தருகின்ற மூன்று வாசகங்கள். என்னுடைய முடியாது என்றால் யாராலும் முடியாது. யாராலும் முடியாது என்றால் உன்னால் மட்டுமே முடியும். இதைத்தான் நான் எழுதி வைத்திருக்கிறேன். உண்மையில் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஐந்து விதிகளை மனதில் கல்வெட்டாக எழுதிக் கொள்ளுங்கள். ஒன்று, இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வரும். முதல் விதி. நீங்கள் செய்த பிழையை நீங்கள் மறக்கலாம், பிழைகள் உங்களை மறப்பதே இல்லை, திரும்பி வந்து சேரும். நன்மையும் அப்படித்தான். எதுவுமே நீ தந்தா அது திருப்பி வரும். நான் எப்பொழுதும் சொல்லுகின்ற ஃபேமஸான வாசகம் உங்களுக்கு தெரியும். நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி சின்ன பசங்க கிட்ட சொல்லிட்டேன். ஒரு காலேஜ்ல எழுந்து கத்துறான் ஒருத்தன், நிஜமாவா மேடம், நான் எதை தேடிக்கொண்டிருக்கிறேனோ அதுவும் என்னை தேடிக்கிறதா மேடம்? டேய், நான் சொல்ல வந்தது வேறடா டேய்.
அதனால் தான் பிரார்த்திக்கிறேன். நீர்த்துளிதான் வருகிறது, ஆனால் அது முத்தாக மாற வேண்டும் என்றால் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம் புரிந்து கொள்ளவில்லை என்றால் நீராக அது கடந்து போய்விடும், முத்தாக மாறாது. நான் சொல்ல வந்ததைத்தான் இந்த முதல் விதியில் சொல்கிறேன். நீ எதை இந்த பிரபஞ்சத்திற்கு தருகிறாயோ அது உனக்கு திருப்பி வரும். முதல் விதி. இரண்டாவது விதி, வாழ்வில் எதுவும் தானாக நடப்பதே இல்லை, எல்லாவற்றையும் நாம் தான் நடத்தி கொள்ள வேண்டும். முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்க. நாம் தான் நடத்துகிறோம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இரண்டாவது விதி. மூன்றாவது விதி, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் எல்லாம் மாறும். முக்கியமா பெண்கள். நான் இல்லைன்னா என் வீட்டுல எதுவுமே நடக்காது, சூப்பரா நடக்கும், சும்மா இரு. நான் இல்லைன்னா என் புள்ள சாப்பிடாது. தெருவுல ஏன் அவ்வளவு கடை இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன் ஆம்பளை பசங்களா நின்னு சாப்பிடறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஐயோ துரும்பா போதே என் புள்ள. டீச்சரா நான் இருக்கிறேங்க, என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, என் புள்ள பொய்யே சொல்லாது மேடம், நீங்க சும்மா சொல்லாதீங்க. யார் சொன்னது? சூப்பரா சொல்லும், சூப்பரா சொல்லும். அந்த நாலு பேரோட சேர்ந்துதான் என் புள்ள கெட்டு போகுது. நாலு பேருக்கு லீடரே அதுதான். தெரியாதா நமக்கு? சும்மா இருக்கணும், நம்ம எல்லாம் தெரிய வரும். ஒன்றை சொல்லுகிறேன், மூன்றாவது விதி, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே தான் மாற்றம் நிகழும். நான்காவது விதி, நாம் மாறும் பொழுது நம்மை பின்பற்றி சில விஷயங்கள் மாறும். ஒருத்தர் யோகா பண்ணிக்கிட்டே இருந்தாரு. கேட்டாரா, நான் யோகா பண்றேனே, நான் சந்தோஷமா இருப்பேன். நான் நீ யோகா பண்ணா உன்னை சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு குரு சொன்னார். நாம் மாறும்போது சுற்றி இருக்கின்றவைகள் மாறும். நாம் அமைதியாகின்ற பொழுது சுற்றி இருக்கின்றவர்கள் அமைதியாவார்கள். நல்லா பாத்துக்கோங்க, தெளிந்த நீரில் தான் முகம் தெரியும், கொதிக்கின்ற நீரில் முகம் தெரியாது. தெளிந்த நீராக இருங்கள், குளிர்ந்த நீராக இருங்கள். கொதிக்கின்ற நீராக இருந்தால் யாரும் எங்கேயும் யாரும் எந்த நேரத்திலும் உங்களோட பேச மாட்டாங்க. தெளிந்த மனதோடு இருப்பது. நீங்கள் மாறினால் உங்களை சுற்றி மற்ற விஷயங்கள் எல்லாம் மாறும். நான்காவது விதி. ஐந்தாவது விதி ரொம்ப முக்கியம். நேற்று, இன்று, நாளை மூன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. நேற்று வேற, இன்னைக்கு வேற, நாளைக்கு வேற கிடையாது. எல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாங்கிற மாதிரி. எல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம்னா எல்லாம் மேல இருக்கிறவங்க பாத்துக்குவாங்க, கிடையாது. நேற்று, இன்று, நாளை என்கின்ற மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது என்பதனை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நான் ரொம்ப அடிப்படையில் சில கடுமையான வார்த்தைகளை கூட உங்களுக்கு பிடித்தது போல் சொல்லிவிடுகிறேன். ஆனால் அது தேவைப்படுகிறது, மருந்து போல. நான் ரொம்ப மருந்து போல சில வார்த்தைகளை சொல்றேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஏன், எதற்கு, எப்படி பன்னெடும் காலமாக தோண்டிக் கொண்டிருக்கக்கூடிய, உங்களை போட்டு தோண்டக்கூடிய பல கேள்விகளுக்கான பதில் இதோ நான் பேசுகின்ற விஷயத்தில் வந்து சேரலாம்.
நீங்கள் சரியானவர்களாக இருக்கின்ற பொழுது, நீங்கள் அறம் சார்ந்தவர்களாக இருக்கின்ற பொழுது எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மிக ஆழமான அமைதியுடன் இருங்கள், சூழலை சந்தியுங்கள். உங்களுடைய ஆழமான அமைதி, அறம் சார்ந்துதான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று உறுதியான அந்த வினாடியில் சகலமும் உங்களை தேடி வந்து சேரும். இது மிகப்பெரிய விதி நான் சொல்லுகிறேன். போராட வேண்டிய அவசியமே கிடையாது. எப்போ நீங்கள் அறம் சார்ந்து இருக்கின்ற பொழுது. யாருக்காகவும், முக்கியமா பெண்களுக்கு சொல்றேன், யாருக்காகவும் அழாதீங்க. அன்பு, உங்களை அன்பு செய்கின்றவர்கள் உங்களை அழவிட மாட்டார்கள். உங்களை அழ வைப்பவர்களாக அவர்கள் இருந்தால் அவர்களுக்காக அழ வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. சிம்பிள். அழாதீர்கள், புரிந்து கொள்ளுங்கள், சைலண்டா இருங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றேன். நம்பிக்கை உடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆயிரம் சாரி சொன்னாலும் குப்பையில தான். நம்பிக்கை உடைந்தால் உங்களுடைய மன்னிப்பு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். நம்பிக்கையுடன் இருங்கள். முக்கியமாக பெற்றோர்களுக்கு சொல்லுகிறேன், பெற்றோர்களே, குழந்தைகளிடத்தில் நம்பிக்கைக்குரியவர்களாக நடந்து கொள்ளுங்கள். ரொம்ப முக்கியம் நான் சொல்றது.